வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு 2 நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள் அதிகாரம் 8, அன்புடைமை. குறள் எண் 73. வணக்கம். உடலும் உயிரும் இணைந்து இருப்பதற்கு எது அடிப்படை காரணம் என்று ஒரு புதிய கோணத்தில் விளக்கும் வள்ளுவப் பேராசானின் 73வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம்.
அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. உடம்போடு உயிர் இணைந்துள்ள இந்த தொடர்பு நிலைபேறு அன்போடு கூடிய ஒரு நெறியான வாழ்க்கை வழக்கு என்று சொல்லப்படும் என்கிறார் வள்ளுவர்.
அன்பின் வழியில் வாழ்வதே மனித பிறவியின் நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றவே உயிர் இந்த உடலுடன் ஒட்டிக் கொண்டிருக்கிறது.
இந்த மனித வாழ்க்கை ஒரு அரிய வாய்ப்பு. அதன் அடிப்படை நோக்கமான அன்பை செலுத்தும் அறவாழ்வை வாழாமல் போவது உடலுடன் உயிர் இணைந்திருப்பதன் அர்த்தத்தை இழப்பதாகும் என்று இக்குறள் விளக்குகிறது. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞானக் கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.